Hi friends, good morning. இன்றைக்கி Day 15. ஸோ இன்றைக்கி வந்து Surya namaskaram ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி காலையில் எங்களுக்கு கொஞ்சம் கிளாஸ் இருந்தது. அதனால் நேத்திக்கு வெளியில் போயிட்டு வந்ததுனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. காலையில் வேலையே சரியாக இருந்ததுனால. ஸோ கான்சன்ட்ரேட் பண்ணால் ஒன்றா ஃபுல்லாக அதுலேயே கான்சன்ட்ரேட் பண்ணணும். வீடு வேலை அது இதுன்னு வச்சுக்கிட்டு இதையும் நம்ம பண்ணும்போது அதையும் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது, இதையும் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. ஸோ இப்போ மார்னிங் வந்து கிளாஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால ஸோ அந்த கிளாஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கிளாஸுக்கு போயாச்சு. ஸோ இப்போ ஈவினிங் வந்தாச்சு. ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி ஈவினிங், நாளைக்கு சண்டே தான், நாளைக்கு ஃப்ரீ தான். அதனால் நாளைக்கு காலையில் முடிச்சிடலாம். அதனால் முடிச்சுட்டு நாம் அப்புறமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நேற்று பண்ணினது வந்து எதுவும் பெயினோ இதுவோ எதுவுமே இல்லை. ஸோ ரொம்ப நார்மலாக இருந்தது பாடி, எந்த இதுவும் இல்லை. இப்போ கொஞ்சம் பெங்களூரில் வந்து என்ன சொல்கிறது, அந்த வரப்பனிம்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறதுனால பாடியெல்லாம் கொஞ்சம் ட்ரையாக இருக்குது, அவ்வளோதான். அதுதான் ஒரு மாதிரி இரிட்டேஷனாக இருக்குது. கொஞ்சம் வெயிலும் வர ஆரம்பிச்சிருச்சு, இப்போ ஃபேன் தேவைப்படுது. ஸோ காலையில் பண்ணும்போது என்ன சொல்கிறது, ஸ்வெட் வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மியாக தான் வருது, அந்த அளவுக்கு வெக்க இல்லை. அதோட நம்ம கொஞ்சம் இது கிளைமேட் கூல்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இப்போ மத்தியானம்லாம் நம்ம பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா வெளியிலேயே வந்து ஹீட் நிறையா இருக்குது. ஸோ Surya namaskaram பண்ண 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 பாடியில் வேறு ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும் இல்லையா? ஸோ அதனால கொஞ்சம் நமக்கு இதுவாக இருக்கும். ஸோ இன்றைக்கி மத்தியானம் சாப்பிட்டது வந்து ஒரு 3 o'clock ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் நம்ம எப்படியும் ஒரு 2:30 2:30 ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ எப்படியும் ஒரு 2-2.5 hours gap விட்டால் தான் வயிறு வந்து ஓரளவுக்கு காலியாக இருந்து நம்ம, ஏன்னா நம்ம 108 தடவை குனியிறோம் நிமிர்றோங்கும்போது அது வந்து நல்லாயிருக்கும். அதனால் சரி ஓகே ஒரு 5:30க்கு ஆரம்பிக்கலாம், 5:15 5:30க்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, மணி 5:15 ஆக போகுது. ஸோ ஆரம்பிச்சுட்டு எப்படி இருக்குது என்னன்ட்டு சொல்கிறேன். Thank you. Hi friends, இன்றைக்கி வந்து Day 15 வந்து நல்லபடியாக சூப்பராக வந்து முடிச்சாச்சு. சுடிதார் போட்டுட்டு பண்ணலான்னு பார்த்தேன், பட் அது பயங்கர என்ன சொல்கிறது, கச்ச கச்ச கச்சான்னு இதுவாக இருந்துச்சு. ஸோ நமக்கு நம்ம டிஷர்ட்டு ட்ராக் பேண்ட்டு தான் நமக்கு எப்போவும் உள்ளது. ஸோ அதில் இப்போ நல்லபடியாக பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி எந்த இதுவும் இல்லை, வேர்வை செமையாக கூட்டுச்சு. ஸோ ஒரு ரவுண்டுக்கு ஒரு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் செஞ்சேன்.
ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி காலையிலையும் எங்கள் யோகா கிளாஸ் அட்டன் பண்ண முடியாதனால சாயங்காலம் அட்டன் பண்ணேன். இன்றைக்கி காலையில் நாங்கள் வேறு ஒரு கிளாஸ்க்கு போயிருந்தப்ப இன்னொரு ஒரு ஃப்ரெண்டு பார்த்தேன். ஸோ அவங்க வந்து பார்த்துட்டு சொன்னாங்க, நான் வந்து முன்னாடி யோகா பண்ணிகிட்டு இருந்தேன் உமா, நல்லா இருந்தது உடம்பு, பாடி ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக ஒரு மாதிரி நான் லைட்டாக ஃபீல் பண்ணுவேன். ஆனால் எனக்கு வந்து அப்டமனில் ஒரு ஆப்ரேஷன் ஆனதுனால கீழே வந்து குனியக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மெஷ் வச்சுருக்காங்க ஏதோ சொன்னாங்க சம்திங், அதனால் குனியக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் என்னால் பண்ண முடியல. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை, எனக்கு Surya namaskaram ரொம்ப பிடிக்கும், நீங்கள் பண்ணுறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆமாம், சில பேரோட கண்டிஷனில், ஏன்னா இது வந்து கீழே குனிஞ்சு காலை எடுத்து நீட்டி வச்சு அந்த மாதிரி இருக்கும்போது சில பேரோட பாடி கண்டிஷன்ஸ்க்கு வந்து செய்ய முடியாது. என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்திக்கு வந்து வெர்டிகோ இருந்துச்சு. அவள் கீழே குனிஞ்சாலே அவளுக்கு பயங்கரமாக வலிக்கும். அதனால் இது கீழே குனிஞ்சு நம்ம பார்த்து பண்ணுறதுனால சில கண்டிஷன்ஸில் வந்து பண்ண, அதாவது அந்த மாதிரி வெர்டிகோ அந்த கண்டிஷன்ஸில் வந்து அவங்க ஒரு ஒரு 12 ஒரு செட்டு மட்டும் பண்ணுவாள், ஒரு ரவுண்டு 12 ரவுண்டு மட்டும் பண்ணுவாள். மீதி ஆசனாஸ்லாம் கொஞ்சம் பண்ணுவாள். கீழே குனிகிற மாதிரி இருக்கிற ஆசனாஸ்லாம் வந்து கொஞ்சம் அவள் அவாய்ட் பண்ணிடுவாள், சொல்லிடுவாள். சைட் பெண்டிங் அந்த மாதிரி இருக்கிறது அதெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் என்ன செய்ய முடியுமோ, திரிகோணாசனா அந்த மாதிரி இருக்கிற ஆசனா அதெல்லாம் ஓரளவுக்கு செய்வாள். ஸோ அந்த மாதிரி சில கண்டிஷன்ஸில் வந்து செய்ய முடியாமையும் போகலாம். அந்த மாதிரி பீப்புள்ஸும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து வாக்கிங் அந்த மாதிரி எக்ஸசைஸு அதெல்லாம் இருக்குது. அவங்களால வாக்கிங்லாம் நல்லா போக முடியும். ஸோ அவங்க ஒரு நாளைக்கு 1 hour 1.5 hour அப்படிங்கிற மாதிரி காலையில் 45 மினிட்ஸ், சாயங்காலம் 45 மினிட்ஸ் வாக்கிங் போகிறேன். நாங்கள் ஏதோ ஒரு எக்ஸசைஸ் நம்ம உடம்புக்கு வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இன்னொரு ஒரு ஃப்ரெண்டு வந்து டெய்லி 50 தோப்பு கரணம் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு வந்து டெய்லி ஸ்கிப்பிங், அதாவது இவ்வளோ நாள், இப்போ நான்லாம் 108 நாள் வச்சுருக்கேன்ல, அவங்க அப்படிலாம் கிடையாது. 365 நாளில் அவங்களுக்கு எப்போ முடியுதோ, மேபி 1 or 2 days தான் நான் விடுவேன், ஒரு வாரத்தில் ஒரு நாள் பண்ணாமல் இருப்பேன். மற்றபடி அந்த ஸ்கிப்பிங்கிறது எனக்கு வந்து ஒரு ரொட்டீன் ஆகிடுச்சு. இது முடிச்சு இது முடிச்சு இது முடிச்சு அது ஸ்கிப்பிங் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் நம்ம பாடியை நம்ம ஆக்டிவாக வச்சுக்கிட்டால் நமக்கு நல்லது தான். ஸோ இன்றைக்கி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக டே 15 முடிச்சிட்டோம். ஸோ 2 வீக்ஸ் ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்து நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு வந்து சண்டே தான், அதனால் நாளைக்கு காலையில் மேபி சீக்கிரம் செய்யணும்னு நினச்சிட்ருக்கேன். பார்க்கலாம், நம்ம ஓட்டிட்டு அப்புறமா பார்க்கலாம். ஸோ டே 15 வந்து நம்ம ஓட்டிடலாம். வச்சுக்கோ. டடடா டடா டடடா டடா ஸோ மூணாவது பாக்ஸில் வந்து ஃபஸ்ட்டு கட்டம் ஆரம்பிச்சிருக்கோம் இந்த வாரத்தில். ஓகேவா? ஸோ ஒட்டியாச்சு. ஸோ நாளைக்கு 16வது நாள். Okay friends, see tomorrow, bye.